Vinoda Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திடீர்னு தங்கம் விலை சரிந்து கொண்டே போகிறது. சுமார் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட குறைஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அது என்ன, அதன் பின்னணி என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தங்கம் என்றைக்குமே வந்து தங்கம் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் நமக்கு எப்போவுமே தங்கம் வந்து ஒரு பெரிய புனிதமான பொருளாகவும் சென்டிமெண்டான பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தங்கத்தில் இப்போ விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, எதனால குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் டாலர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே ஸ்டேபிளாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஸ்டேபிளாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கத்தில் ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி. எடுத்த உடனே ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்ற மாதிரிலாம் இல்லை ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்லலாம் வர்ற மாதிரிலாம் லாபங்கள் அதிக அளவில் வராது. இதில் கொஞ்சம் மெதுவாக தான் வரும். ஆனால் இங்கே வந்து என்ன ஒரு வசதினா, இது ஸ்டேபிளானது. அதாவது இதில் வந்து இறங்குறதுன்றது வந்து கொஞ்சம் இறங்கினாலும் மறுபடியும் ஏறும்போது அது மேனேஜ் ஆகிடும். அதனால எப்பெல்லாம் மார்க்கெட் ஸ்டேபிளாக இல்லையோ அப்போதெல்லாம் பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தங்கத்தில் கொண்டாந்து காசை போடுவாங்க. அப்படி அவர்கள் தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய நேரத்தில் விலை உயரும். அப்போ நீங்கள் இப்படி கவனிச்சு பார்க்கலாம். நீங்கள் டெய்லி சாயங்காலம் நியூஸ் பார்க்க பழக்கம் இருந்ததுன்னா இன்றைய தங்கத்தின் விலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்னைக்கு பிஎஸ்சி இண்டெக்ஸ் எவ்வளவு, என்எஸ்சி இண்டெக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்பவுமே ரெசிப்ரோக்கலாகவே இருக்கும். இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இண்டெக்ஸ் வந்து மேலே நோக்கி போகுது அப்படின்னா தங்கத்தோட விலை கொஞ்சம் கீழே நோக்கி வரும். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அங்கே கீழே இறங்க மாதிரி இருந்ததுன்னா இங்கே தங்கத்தோட விலை மேலே நோக்கி போகும். என்ன ஒன்று, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு விஷயங்கள்ல நீங்கள் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ட்ரேடிங் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் அது வந்து யாருக்கு சரியாக வரும்னா, பல கோடிகளில் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த ட்ரேடிங்கிறது சரியான விஷயம். தங்கத்தை வாங்கி விற்கிறது வாங்கி விற்கிறது இல்லை ஸ்டாக் வாங்கி விற்கிறது, ஸ்டாக்ஸை வாங்கி விற்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபா பல கோடிகளை உள்ளே போடும்போது ஒரு நாலு பாயிண்ட் ஸ்டாக் விலை ஏறிச்சுன்னா கூட அவர்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் பல கோடிகளாக இருக்கும், இல்லை பல லட்சங்களாக இருக்கும். எல்லாம் அதே மாதிரி பாயிண்ட் இறங்குச்சுன்னா கூட அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டமும் அது மாதிரி பெரிய அளவில் இருக்கும். நாம இருக்கிறத நம்ம ஆளுங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், ஸ்டாக்ல போய் நான் ட்ரேடிங் பண்ணுறேன் ட்ரேடிங் பண்ணுறேன்னு. ட்ரேடிங்க்கு போகிறேன் போறீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஒரு கோடி ரூபாயாவது வேணும். அப்போ தான் நீங்கள் ஒரு டைவர்ஸ்டு போர்ட்ஃபோலியோவை உருவாக்க முடியும். உருவாக்கி அதில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்க முடியும். ட்ரேடிங் பண்ணும்போது ஒன்றில் ஏறும் ஒன்றில் இறங்கும், ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தத்தில் இன்னைக்கு மொத்த லாபம் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். வெறும் ஒரு லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு போய் ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணுறேன்னு போனீங்கன்னா அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல மொத்தமாக இங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ட்ரேட் பண்ணும்போதும் அவன் எடுக்கிற சர்வீஸ் சார்ஜ் அது இதுலாம் எல்லாத்தையும் கழிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் மிச்சம் ஜீரோ ஆகிடும். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஐம்பதாயிரம் போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் எல்லாம் காலி ஆகிடும். ஸோ அப்படி நம்ம ஸ்டாக்ல பா காசு போடக்கூடாதுன்னா போடலாம். நல்ல பங்குகளாக பார்த்து எஃப்எம்சிஜி, பேங்கிங் செக்டர், ஃபார்மா இந்த மாதிரி இடங்கள். நான் வந்து பங்கு அட்வைசர்லாம் கிடையாதுங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நான் ஏதோ அட்வைஸ் கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க. அதுக்கு வேற வேற சில சர்டிஃபைடு ஆட்கள் இருக்கிறாங்க. நான் சொல்றது என்னன்னா சேஃப் கிரவுண்டை சொல்றேன். எப்படின்னா இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா ஸ்டாக்ல போடலாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு பத்து கம்பெனியில் பிரித்து பிரித்து ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டு வச்சீங்கன்னா போட்டு வச்சுட்டு மறந்துடணும். அது போய் நோண்டிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை இல்லை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் ரூபான்றது ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா, ஒன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அந்த மாதிரி ஒரு மூணு பங்கு, நான் மூணு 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 பங்கு இல்லை மூன்றரை பங்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்துருக்கும். அப்போ தான் அதில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குமே தவிர இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்று, இன்னைக்கு வாங்கி சாயங்காலம் விற்று, இந்த காலையில் வாங்கி சாயங்காலம் விற்றுலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது ஒன்றுமே தேராது. அப்போ தங்கத்தில் ஏன் இவர்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபண்டை வந்து ஏதாவது பண்ணி டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கஸ்டமருக்கு ரிட்டர்ன் கொடுக்க முடியும். நீங்கள் எஸ்ஐபியில் பணம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஒரு இன்கம் வரும் அப்படின்னு அவன் சொல்கிறான்னா அந்த இன்கம் அவன் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். அப்போ ஜென்ரேட் பண்ணுறது எங்கேருந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க? இன்சூரன்ஸில் பணம் போடுறீங்க, காப்பீடு கொடுக்கணும்னா எங்கேருந்து கொடுப்பாங்க? அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, முத முதல்ல வந்தப்போ ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இடங்களை வாங்கி போடுறது, அப்புறமா அந்த இடத்துல காலனிகளை உருவாக்குறது, அந்த காலனி மாதிரி விற்கிறது, இப்படியெல்லாம் பண்ணி அதில் லாபம் பார்த்து அந்த லாபத்தை வச்சு இன்சூரன்ஸில் கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை எடுக்கிறாங்க. அப்போ அந்த அந்த வருமானம் குறையுது அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் கீழே வரும்போது என்ன பண்ணுவாங்க, பணத்தை சேஃபாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டை கொண்டாந்து போடுவாங்க. கோல்டில் போடும்போது கோல்டு ரேட் ஏறும். இப்போ இது எல்லாமே ஸ்டேபிளாக இருக்குன்றதுனால எல்லாருமே அங்கே ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்க. கோல்டோட ப்ரைஸு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அப்போ இந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது சரியா அப்படின்னு கேட்டால், இந்த நேரத்தில் தான் நீங்கள் தங்கம் வாங்கணும். தங்கம் வாங்குறதுக்கு காசு இல்லையே சார் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிங்க. ஒன்றுமே தெரியாது, திடீர்னு பார்த்தா அந்த அமௌண்ட் மா மாறிடும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, அதாவது நம்ம கூகுள் ஜிபே இருக்குல்ல, உதாரணத்துக்கு அதை எடுத்துப்போம். கோல்டு லாக்கர்னு அதில் ஒரு ஸ்கீம் இருக்குது. சில பேர் வந்து அதில் போடுறது வந்து சர்வீஸ் சார்ஜ்லாம் எடுப்பாங்க சார். எந்த சார்ஜுமே இல்லாமல் யாரும் எந்த சர்வீஸும் தர மாட்டாங்க, சரியா? நீங்கள் போய் ஏதாவது ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் ஒரு நகை வாங்குறீங்க, குறைஞ்சது பதினஞ்சு பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ் போடுறாங்க. அது எந்த பேரில் போட்டால் என்ன, வேஸ்டேஜ்னு போட்டால் என்ன, செய்கூலின்னு போட்டால் என்ன, எல்லாமே ஒன்று தான். ஒரு அந்த நகையை நகையாக உருவாக்குவதற்கு யாரோ ஒருத்தர் வேலை செஞ்சிருக்கிறார்ல, அவர் என்ன ஓசிலியா தருவார்? அப்போ அவரோட சம்பளம் எங்க? ஸோ அதாவது கோல்டு நகை நகை மொத்த உற்பத்தியாளர்களே சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சார்ஜ் பண்ணுறதே நாலு பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஸோ ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு ஒரு நகை உள்ளே வரும்போதே ஒரு ஃபோர் பர்சன்ட் ஹைக் பண்ணி தான் உள்ளே வருது, சரியா? அதுக்கு மேலே அவங்க இவங்க இவங்களோட சார்ஜஸ், இவங்களோட செலவுகள், கடையோட வாடகை, வேலை பார்க்குறவங்க சம்பளம், கரண்ட் பில்லு, ஏசி, நீங்கள் போனீங்கன்னா காஃபி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுக்குறாங்களே, இது எல்லாத்துக்கும் உள்ள சார்ஜும் சேர்த்து எங்கேருந்து எடுக்க முடியும்? அதுலேருந்து தான் எடுக்க முடியும். ஸோ நகையாக வாங்கும்போது நீங்கள் பதினஞ்சு முதல் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரக்கூட ஒரு சில இடங்களில் வேஸ்டேஜஸை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம ஜிபேல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ளே தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போயிடும். அந்த மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி நீங்கள் எங்கே போய் வாங்கினீங்கனாலும் கட்டி தான் ஆகணும். அது நகையாக வாங்கினாலும் ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும், ஏன்னா அது கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடியது. ஸோ அந்த மூணு பர்சன்ட் போக எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பர்சன்ட் கிட்ட அவங்களோட சர்வீஸ் சார்ஜாக வாங்குறாங்க. வாங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? தங்கமாக வாங்கி வைக்கிறாங்களான்னா தங்கமாக தான் வாங்கி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. தங்கமாக வாங்கி வச்சு நீங்கள் தங்கமாகவே வேணும்னு கேட்டிங்கன்னா டெலிவரி சார்ஜ் கட்டினீங்கன்னா போதும், அதை கோல்டு காயினாகவோ எப்படி கேட்குறீங்களோ அதை உங்கள் வீட்டுக்காக அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதெல்லாம் நட நடந்திருக்கு. நானும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒரு ஆப்பில், ஜார் அப்படின்னு ஒரு ஆப்பில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அவங்க சார்ஜ் சார்ஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, எட்டு பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் அதை விட்டுட்டேன். ஆனால் ஜிபேல அஞ்சு பர்சன்ட் தான், அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. அன்னைக்கு தேதிக்குள்ள கோல்டு ப்ரைஸில் வரவு வச்சுக்குவாங்க. நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சமமான இன்றைய தங்க மதிப்பில் எவ்வளோ மில்லி கிராமோ அந்த மில்லி கிராமோ உங்கள் அக்கௌண்ட்டில் வர வச்சுருவாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து அப்பப்போ சும்மா ஒரு ஐநூறுரூபா அப்படி இப்படின்னு போட்டு ஒரு ஏழாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருந்தேன் சார், திடீர்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது சார் அப்படின்னாரு. அவர் செஞ்சு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடுவில் மறந்துட்டார் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஆமாம் இதில் ஒன்று போட்டோமே அப்படின்னு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காரு. பார்த்தா பதினஞ்சாயிரம் இருந்திருக்கான். எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு? ஏழாயிரம் ரூபாய் தான். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த முதலீடுகள் உங்களுக்கு பலன் கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு டைம் வேணும். இப்போ நெல்லை விதைச்சா நாளைக்கே வளருமா? அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்ல. அது போல தான் இன்வெஸ்ட்மெண்ட்டும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வளரணும். உதாரணத்துக்கு வந்து இது ஒரு ஃபேமஸான ஒரு கதை சொல்லுவாங்க. பெஞ்சமின் பிராங்க்லின்னு ஒரு அமெரிக்க பிரசிடென்ட் என்ன பண்ணாரா, ஆயிரம் பவுண்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சாராம். இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு கணக்கு போட்டு சொல்லி வச்சுட்டே போயிட்டாராம் அவர். என்னென்ன, நூறு வருஷத்துக்கு இதை தொடக்கூடாது, சரியா? நூறு வருஷம் இது வந்து அந்த குறைஞ்ச வட்டியிலேயே அங்கேயே இருக்கட்டும். நூறு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு மில்லியன் ஒரு பில்லியன் முப்பத்தி ஒரு மில்லியன் பவுண்டாக மாறிடும் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காரு. இது ஒரு ஃபேமஸான கணக்கு, நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. Benjamin Franklin two hundred years investment அப்படின்னு தேடி பாருங்க, அந்த ஸ்டோரி வரும். அதான் ஒரு அது கிட்டத்தட்ட நூறு வருஷத்துல ஒரு மில்லிய ஒரு மில்லியனாக மாறிடுச்சான். அதில் ஒரு முப்பத்தோராயிரம் பவுண்ட்ஸ் எடுத்து அங்கே ஒரு பில்டிங் கட்டுங்க, மறுபடியும் அந்த ஒரு மில்லியன் டாலரை இன்னொரு நூறு வருஷத்துக்கு இன்னும் டெபாசிட்ல போட்டு வைங்க, அதுக்கப்புறமா அதில் வர்ற பணத்தை இந்த அரசாங்கம் முடிவு பண்ணி ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் பவுண்டை போட்டு வச்சுட்டு அதுக்கு ஒரு கணக்கு எழுதி வச்சுட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வளரணும். வளருவதற்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். தங்கத்தில் முதலீடு செய்வது எப்போதும் ஆபத்து இல்லாதது. அதில் வர ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்கலாம், ஆனால் ஆபத்து இல்லாதது. அதோட வேல்யூ டெப்ரிஷியேட் ஆகவே ஆகாது. நீங்கள் வாங்கின அன்னைக்கு உள்ள வேல்யூக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குமே தவிர டெப்ரிஷியேட் ஆகாது, சரியா? ஸோ இந்த நேரத்தில் தங்கத்தில் முடிந்த அளவுக்கு முதலீடு செய்தீர்கள் என்றால், அதை செய்து லாங் டேர்மாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நகைகள் வாங்காதீங்க. முடிஞ்சால் bullion gold ninety nine point nine percent gold காயினாக வாங்குங்க, அது சேஃபு. இல்லைன்னா இந்த மாதிரி ஜிபே இந்த மாதிரி கோல்டு லாக்கரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுவும் சேஃப் தான், சரிங்களா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.